ஹலோ, வணக்கம் மேடம்.
ஐயா வணக்கம், சொல்லுங்கள்.
மேடம், நாங்கள் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறோம்.
ஓகே ஓகே, சொல்லுங்கள் சார்.
ஓகே மேடம். இப்போ நான் வந்து வேறு நெட்வொர்க் சேஞ்ச் பண்ணுறதா இருக்கேன் மேடம்.
சாரி, என்ன இஷ்யூன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்?
இல்லை மேடம், நம்ம இப்போ அதனால தான் ரீசார்ஜே நான் பண்ணலை, கம்மியாக பண்ணியிருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் அமௌண்ட்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க.
அண்டர்ஸ்டாண்ட் சார். உங்களுக்கு ரீசார்ஜ் ப்ராப்ளம்னால தான் வந்து கன்வெர்ட் பண்ணுறதா சொல்கிறீங்க.
இல்லை, நான் பண்ணிடுவேன் மேடம்.
சரி,
ஆக்சுவலாக நான் பண்ணுவேன். ஆக்சுவலாக பண்ண போகிறேன். இப்போ ஃபோர்ட் கொடுக்க போகிறேன் இன்னைக்கு.
ஓகே.
நான் ஆல்ரெடி இப்போ இன்னும் கொஞ்ச நாள் தான் பண்ணியிருக்கேன் ரீசார்ஜ். அந்த ரீசார்ஜ் முடியிற வரைக்கும் பண்ணிடுவேன் மேடம். நான் ஆக்சுவலாக நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு நெட்வொர்க் நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்தது நம்ம தான் மேடம் கொடுத்தோம், ஜியோ கொடுத்தோம், மாற்று கருத்து இல்லை. ஓகே, பட் இருந்தாலும் எல்லா நெட்வொர்க்கும் க்ளாஸ் பண்ணிட்டு மற்ற இருந்த ஸ்டார்டிங்கில் இருக்கும்போது நிறையா நெட்வொர்க் இருந்துச்சு. நம்ம ஜியோ வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நீங்கள் ஓவர்டேக் பண்ணிட்டு ஃப்ரீயாக கொடுத்து பண்ணீங்க. யார் ஃப்ரீ கேட்டா? இல்லை, கரெக்டு தான். ரெண்டாவது, இப்போ எல்லாருமே வந்து ஸ்பீடும் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நீங்கள் வந்து பாருங்கள், எங்களுக்கு ஸ்பீடு ரொம்ப கிடையாது, நெட்வொர்க் நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அப்போ ப்ராப்ளம்ஸ் இருக்கும்போது நீங்கள் ரேட்டை ஏற்றுனீங்கன்னா எப்படி மேடம் ஃபாலோ பண்ணுவாங்க? கண்டிப்பாக நிறைய பேர் மாறிட்டு தான் இருக்காங்க, மாறதான் போகிறாங்க. இப்போ நான் அஃபிஷியலாக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன் மேடம். அப்போ நானே யோசிக்கும் போது மக்கள் எவ்வளோ யோசிப்பாங்க சொல்லுங்கள்?
எஸ், அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது சார். நான் இப்போதைக்கு உங்களுக்கு என்னோட தரப்பில்
இல்லை மேடம், நான் இல்லை கரெக்டு மேடம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சஜஷனாக வைக்கிறேன். நீங்கள் ஏதோ மேல் இதை வந்து கரெக்டாக யாருக்காவது கொடுக்க முடியும்னா அதை நீங்கள் கொடுங்க.
ஷூர் ஷூர்.
நீங்கள் எப்போ திருப்பி இதை நீங்கள் ஏன்னா மக்கள் வந்து மற்ற டைம் மாதிரி இல்லை, புரிஞ்சுக்கங்க. இப்போ எல்லாருமே யூட்டிலிட்டி பண்ணாங்க, புரிய ஆரம்பிக்கிறாங்க, அனலைஸ் பண்ண தெரிஞ்சிருக்காங்க. முதல்ல மாதிரி நம்ம என்ன வேணா பண்ணால் வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது மேடம். ஏன்னா நம்ம நெட்வொர்க் வந்து ஃப்ரீயாக ஸ்டார்டிங்கில் கொடுத்தாங்க, அதை யாரும் கேட்கல. பட் இருந்தாலும் அதெல்லாம் கொடுத்துட்டு எல்லா நெட்வொர்க்கும் இப்போ இல்லை. எல்லாமே பாருங்க, நம்ம ஜியோவில் தான் நிறையா கொண்டு வந்துட்டீங்க. பைபிளாக நிறைய விஷயங்கள் ஜியோவில் வருது. அப்போ நெட்வொர்க் ஃபுல்லாக நீங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுறது ஃபுல்லாக நீங்கள் தான் பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் நினைச்சா விலையை ஏற்றிக்கலாம், அப்படி தானே மேடம்? நம்ம நெட்வொர்க் நினைச்சா.
எஸ், நான் அண்டர்ஸ்டாண்ட் சார். நீங்கள் சொல்கிற மாதிரி ப்ராசஸ் எல்லாமே ஆக்சுவலாக டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்லேருந்து தான் உங்களுக்கு முடிவாகிறது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்களால் எதுவும் பண்ண முடியாது.
இல்லை கரெக்டாக இது சஜஷனாக கொடுங்க. ஆக்சுவலாக இது வந்து தொடர்ந்து நீங்கள் மாற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாறுவாங்க.
ஷூர் ஷூர், நான் இதை ஃபீட்பேக்கை நோட் பண்ணுறேன். ஆல்ரெடி கஸ்டமர்ஸ் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் பாருங்க, ஃபர்ஸ்ட்ல இருக்க நெட்வொர்க் கண்டிப்பாக நீங்கள் மூணாவது இடத்துலையும் கண்டிப்பாக போகிறது உறுதி. அது கூட சொல்ல முடியாது. கண்டிப்பாக எல்லாரும் மக்கள் யோசிக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பொருளாதார வயசுல பார்த்தீங்கன்னா இதுக்கு ஜியோ இதுவே அதிகமாக பண்ணாங்கன்னா 2 சிம்மு 3 சிம்மு வச்சுக்கிறவங்க ரீசார்ஜை கம்மி பண்ணிடுவாங்க. மற்றவங்க நெட்வொர்க் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணுறது உறுதி மேடம். அதில் மாற்று கருத்து கிடையாது. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு 5 சிம்மு வரைக்கும் ஜியோ வச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வேற நெட்வொர்க் தான் சேஞ்ச் பண்ண போறேன். இப்போ நான் பிஎஸ்என்எல் அப்படி இல்லைன்னா ஏர்டெல் தான் நான் சேஞ்ச் பண்ண போறேன் கண்டிப்பாக. நான் அடிஷ்னல் சிம்மை கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் பிஎஸ்என்எல் தான் மேடம் ஃபாலோ பண்ண போறேன்.
புரியுது சார். வேறு ஏதாவது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் சார். உங்களுக்கு
ஆக்சுவலா இப்போ வந்து இப்போ பிஎஸ்என்எல் அப்படிங்கிறது கவர்மெண்ட். அப்போ கவர்மெண்டாலேயே அவ்வளோ ஃப்ரீயா கொடுக்க முடியுது அப்படின்னா, அப்போ நம்ம வந்து உங்களுக்கு ஆல்ரெடி நீங்க ஃப்ரீயா ஜியோ கொடுத்தீங்க, அது கொடுத்துட்டு நீங்க ஃப்ரீயா கொடுக்குறேன்னு தானே ஆக்சுவலா வந்தீங்க. உங்களால ஃப்ரீயா கொடுக்கும் போதே பண்ண முடியுதுன்னா இப்போ இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கும் போது ஏன் உங்களால பண்ண முடியாது மேடம்? இப்போ ஆக்சுவலா உங்களுக்கு தெரியும் இல்லையா, சார் வந்து இப்போ நம்ம ஜியோ ஓனர் பார்த்தீங்கன்னா மேரேஜ் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணி பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் இதை நீங்கள் சஜஷனாக கண்டிப்பாக அனுப்புங்க. இதில் மாற்று கருத்து இல்லை. முதல்ல மாதிரி கிடையாது.
Sure sure.
நிறைய பேர் மாறுவாங்க. நீங்கள் வந்து மூணாவது இடத்தன்னைக்கு மூணாவது இடத்தன்னைக்கு போகிறது உறுதி மேடம். ஏன்னா மக்கள் முதல்ல மாதிரி கிடையாது. இதை சஜஷனாக எடுத்துக்கங்க. நானும் சேஞ்ச் பண்ணிடுவேன் கண்டிப்பாக. இப்போ நெட்வொர்க் கொஞ்ச நாள் இருக்கிறதுனால அதே மாதிரி நெட்வொர்க்கு நீங்கள் வந்து நீங்கள் ஃபாஸ்ட்டாக எல்லா இடத்துக்கும் சரியாக க்யூர் பண்ணுங்க. பிரச்சனை இல்லாமல் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேணால் ஃபாலோ பண்ணுங்க. அப்போ நீங்கள் நினச்சா நம்ம வந்து மாற்றிக்கலாம் அப்படிங்கும்போது இது ரொம்ப பிரச்சனையா இருக்கு மேடம். பாருங்க, அதே மாதிரி எங்க ஊர்ல வந்து நிறைய நான் உங்களுக்கு சொல்றேன், பட் எவ்வளவு பேர் சொல்லாம இருப்பாங்க தெரியுங்களா?
Understand.
ஏன்னா நான் வந்து நீங்களும் ஸ்டாஃபா ஒர்க் பண்றீங்க எனக்கு தெரியும்.
Yes
பட் இருந்தாலும் ஏன்னா எனக்கு தெரியும், சொல்லாம பண்ணக்கூடாது இல்ல. இப்போ எப்படியா இருந்தாலும் நாங்கள் ஃபோன் கொடுக்கும்போது நீங்க கால் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். ஏன் என்ன காரணத்துக்காக மாத்துவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் இன்னைக்கு வந்து லீவ்னால மேம் என்னோட ரீசார்ஜ் முடியறதுக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு. நான் அதனால கம்மியா பண்ணேன். எப்பவுமே நான் வந்து 3 மந்த்துக்கு ஒன் டைம் தான் பண்ணுவேன். நான் 20 டேஸ் தான் பண்ணியிருக்கேன் பாருங்க. 22 டேஸ் தான் பண்ணியிருக்கேன்.
understand.
அதனால சஜஷனா எடுத்துக்கோங்க மேடம். நீங்க ஏதாவது சொல்றது இருக்குங்களா?
Sure sure. No sir, நீங்கள் ஆல்ரெடி எல்லாமே கிளியராக சொல்லியிருக்கிறீங்க. நான் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கிறேன் sir feedback. Thanks for your patience sir. Thanks for calling JioCare.
Okay madam. கண்டிப்பா நீங்க Network improvement பண்ணுங்க.
Thank you so much sir.
அப்படி இல்லைன்னா கண்டிப்பா என்னோட சஜஷன் வந்து திருப்பி நீங்க ரீகால் பண்ணி இதை வந்து நீங்க கேன்சல் பண்ணணும். இது வந்து பாத்தீங்கன்னா திருப்பி இது நீங்க மறுபடியும் நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க ஏத்திட்டு அப்படியே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து சின்ன அமௌண்ட்டை நீங்க ஏத்திட்டு மிகப்பெரிய லாஸ் வந்து நம்ம இந்த நம்மளோட நெட்வொர்க் சொல்றேன், பட் அதெல்லாம் வராது. ஜியோ நெட்வொர்க் மிகப்பெரிய வரும் மேடம், அதுல மாற்று கருத்து இல்ல. இது என்னோட சஜஷன், நீங்க எப்படி வேணா எடுத்துக்கோங்க. கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க.
Understand.
மேல நீங்க இதை கண்டிப்பா கொடுங்க. ஏன்னா ஓகேங்களா?
Sure sure sir.
Okay madam, thank you, thank you madam.
Yes.
பாருங்க கண்டிப்பா.
Thank you so much. Yes.